ஓம் சக்தி. ஆன்மா என்ற ஒன்று இருக்கிற வரையில் உனக்கு கடமை என்ற ஒன்றும் கஷ்டம் என்ற ஒன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மிருகங்கள் ஒரு எல்லைக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றன. மனிதன் தான் எதிலும் கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கின்றான். யார் எப்படி இருந்தாலும் ஆன்மா என்னுடையது தான். எல்லா ஆன்மாக்களும் எனக்குள் அடக்கம். ஆணவம் இருந்தால் ஆசை இருக்கும். ஆசை இருந்தால் அழிவும் இருக்கும். பூமிக்கு அதிக செல்வாக்கும் மகிமையும் உண்டு. சூரியனும் சந்திரனும் பூமியை நோக்கித்தான் ஒளி வீசுகின்றன. மழையும் பூமியை நோக்கித்தான் பெய்கிறது. பூமி அடிமட்டத்தில் இருந்தாலும் அதற்கு மகிமை உண்டு. அதுபோல அடிமட்டத்திலிருந்து ஆன்மீகம் வளர்ந்தால்தான் அது உண்மையான ஆன்மீகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடும் போதும் கஷ்டங்கள் வரும். இன்று மனித இனம் மிருக இனமாக மாறி வருகிறது. மனிதர்களை நீங்கள் தான் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பிரித்து பெயர் வைக்கிறீர்கள். அவர்களை ஆட்டி படைப்பது ஆன்மாதான். ஆன்மாவுக்காக உடலா, உடலுக்காக ஆன்மாவா என்றெல்லாம் நினைக்க தோன்றும். ஆன்மாவிற்காகவே உடம்பு என்று நினைத்தால் நல்லது நடக்கும். உடம்புக்காகத்தான் ஆன்மா என்று நினைத்தால் தீயதுதான் நடக்கும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.